ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருள் செய்த திருமாலை. இது நாற்பதாவது பாசுரம். திருமருமார்ப நின்னை சிந்தையுள் திகழ வைத்து மருவிய மனத்தராகில் மாநிலத்து உயிர்களெல்லாம் வெறுவரக் கொன்று சுட்டிட்டு ஈட்டிய வினையரேலும் அறிவினை பயன் அது உய்யார் அரங்கமாநகருளானே. திருமருகு மார்ப நின்னை சிந்தையுள் திகழ வைத்து மருவிய மனத்தராகில் மாநிலத்து உயிர்களெல்லாம் வெறுவரக் கொன்று சுட்டிட்டு ஈட்டிய வினையரேலும் அறிவினை பயன் அது உய்யார் அரங்கமா நகருளானே. பெருமாளை திருமரு திருமருமார்ப வக்ஷஸ்தலம் ஸ்ரீவத்சம் என்கிற மருவை உடைய மார்பனே அப்படின்னு கூப்பிடுறார். அரங்கமாநகருளானே அப்படின்னு சொல்கிறார். இதில் மெசேஜ் என்ன பார்ப்போம். மாநிலத்து ரெண்டாவது வரியில் மாநிலத்து உயிர்களெல்லாம் வெறுவர கொன்று சுட்டிட்டீட்டிய வினையரேலும், இந்த உலகத்தில் இருக்கிற உயிர்களை எல்லாம் வெறுவர கொன்று அவர்களை பயமுறுத்தும்படியாக துன்புறு துன்புறுத்தி கொன்று சுட்டிட்டு ஈட்டிய இதனால் தனக்கு கிடைத்த வினையரேலும் பாவங்கள்லாம் சேர்ந்துருத்தவாளுக்கு மாநிலத்து உயிர்களெல்லாம் வெறுவர கொன்று சுட்டிட்டு ஈட்டிய வினையரேலும், ஈட்டியனா சேர்த்து கொண்ட, கொன்று சுட்டிட்டு வெறுவர இதெல்லாம் பயமுறுத்தி ஹிம்சித்து கொன்ற அந்த பாவங்கள் பாவங்களை உடையவர்களாக இருந்தாலும், ஆச்சா உங்களுக்கு என்ன சொன்னேன்? திருமரு மார்ப அரங்கமாநகருளானே. மாநிலத்து உயிர்கள் எல்லாம் வெறுவர கொன்று கொன்று சுட்டிட்டு ஈட்டிய வினையரேலும் நின்னை சிந்தையுள் திகழ வைத்து, உன்னுடைய உன்னை தங்களுடைய சிந்தையில் எப்பொழுதும் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் மருவிய மனத்தராயில், உன்மீது பிரியம் கொண்ட பக்தி கொண்ட மனத்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களாக நிறைய தப்பு காரியம் பண்ணால் இருந்தாலும் உன்னை சிந்தையுள் திகழ வைத்திருக்கிறார்கள். உன்னிடம் அன்பு கொண்ட மனத்தவர்களாக இருக்கிறார்கள். என்னாகும்? அவர் அறிவினை பயன் அது உய்யார். அவர்கள் செய்ய தீய காரியங்களுக்கான பயனை அவர்கள் அடைய மாட்டார்கள்.
அதான் அர்த்தம் அறிவினை பயன் அது உய்யார். ஏன்னா அவ ரொம்ப மனுஷாலை கொண்டு உயிர்களை கொண்டு ஹிம்சித்து கொண்டு சேர்த்த பாவத்துக்கெல்லாம் ஏதோ பயன் இருக்கணும், தீய பயன். அந்த பயன் அந்த பயன்களுக்கு அவர்கள் ஆளாக மாட்டார்கள். அதனால் வரக்கூடிய துன்பங்களுக்கு அவர்கள் ஆளாக மாட்டார்கள் அப்படின்னு தான் பாசுரத்தோட பொதுவான அர்த்தம். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நான் என்ன சொன்னேன்? திருமறு மார்ப அரங்கமானவர்களானே பெருமாளை கூட்டார். மாநிலத்து உயிர்களெல்லாம் வெறுவரக் கொன்று சுட்டிட்டு ஈட்டிய வினையரேலும் நின்னை சிந்தையுள் திகழ வைத்து மருவிய மனத்தராகில் அறிவினை பயனது உய்யார் அப்படின்னு அர்த்தம். பாசுரம் முடிச்சுடலாமா? திருமறு மார்ப நின்னை சிந்தையுள் திகழ வைத்து மருவிய மனத்தராகில் மாநிலத்து உயிர்களெல்லாம் வெறுவன கொன்று சுட்டிட்டு ஈட்டிய வினையரேலும் அறிவினை பயன் அது உய்யார் அரங்கமாநகருளானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.